Hello guys, welcome to my channel. எங்கே அறக்க பறக்க ஓடுறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஒரு கல்யாணம் உண்டு. ஸோ அதுக்காண்டி தான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் ஏற்றி கொண்டு கேஎஸில் நாங்கள் போகிறோம் மண்டபத்துக்கு.
அண்ணா, ஒரு ஹாய் ஒன்று சொல்லுங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
ஓகே, ஹாலுக்கு வந்துட்டோம். ஹாலில் நேம் வந்து என்கே ஹால். வெளியில தான் இப்படி இருக்கா, ஆனால் உள்ளுக்க வேறு மாதிரி இருக்குது. டெக்கரேஷன் எல்லாம் பாருங்க, வேறு மாதிரி இருக்குது. ரொம்ப மாடர்னாக செஞ்சுருக்காங்க. எல்லாரும் போய் ஃபோட்டோ எடுத்து கொண்டு நிற்கிறாங்க. நாங்கள் எடுப்போம்னு சொல்லி கடைசியாக போய் எடுப்போம். ஃபோட்டோ எடுக்க.
இந்த ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டு வரேன்.
ஓகே காய்ஸ், இதான் கல்யாண வீட்டு சாப்பாடு. வடை வந்து ஒன்று தான் இருந்தது. எங்களோட டீம் வேறு பின்னுக்கு நிற்கிது. சரி, டக்குன்னு வீடியோ எடுத்துட்டு டக்குன்னு கை கழுவிட்டு வந்து ஓடுவோம்னுட்டு வந்துட்டேன் கை கழுவ. அப்புறம் வடை இல்லாமல் போயிருமில்ல. வடை கிடந்துச்சு, எல்லாத்துக்கும் நான் ரெண்டு வடை எடுத்துட்டேன். ஓகே காய்ஸ், நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு கல்யாணம் வீட்டை விட்டு வெளிக்கிறோம். மண்டபத்துக்கு ஒரு பாயை போட்டுட்டு ரிவர்ஸில் எடுத்துட்டோம் வாகனத்தை. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா ரியோவுக்கு போய் கொண்டிருக்கிறோம் ஐஸ்கிரீம் குடிக்க. நான் வந்துட்டோம் ரியோவுக்கு. ஓகே, கயசை போய் பார்க் பண்ணிட்டு வரோம். தூரத்தை பார்த்தா ஏதோ பச்சை கலரில் இருக்குது, என்னன்னு சொல்லி பார்ப்போம் கிட்ட போய். இந்த சேத்துக்கு ஏதோ ஒரு மரம் ஒன்று வளர்ந்து நிற்கிது, ஆனால் பார்க்க வடிவாக இருக்குது. எல்லோரும் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கணும். சரி ஓகே, வீடியோ நிப்பாட்டிட்டு போவோம். ஓகே காய்ஸ், உள்ளுக்க வந்தாச்சு. சாப்பாடெல்லாம் டெக்கரேஷன் வேறு மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் பார்க்க ஆசையாக தான் இருக்குது. ஆனால் எனக்கு காசு தான் ப்ரைஸ் கொஞ்சம் ஓவராக போட்டிருக்காங்க. சரி, எங்களோட ஐஸ்கிரீமை நான் ஓவரோட கொடுத்துட்டோம். அண்ணா வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் கூட கூட வெட்டி வைப்பாருன்னு சொல்லி கேமரா கொண்டு முன்னுக்கு வச்சு கொண்டு நிற்கிறேன்.
என்னடா செய்ய எடுக்கலாம்டா. அண்ணா, அது சர்வர் வேலையில் வாங்குறேன். திரும்பி பாருங்க.
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
ஓகே கைஸ், ஐஸ்கிரீம் குடிச்சாச்சு.
விஜய் அண்ணா. ஓகே, பிஎம்டபிள்யூல ஏறியாச்சு.
ஓகே, இப்போ எல்லாரையும் விட்டுட்டு நாங்கள் வீட்டை கிளம்பிட்டோம். கார்கில்ஸ் பூட் சிட்டி வந்து புதுசாக எல்லாம் செஞ்சு கொண்டு இருக்கணும். ஓகே காய்ஸ், மறக்காமல் நம்மளோட சேனலை subscribe பண்ணி விடுங்க. Bye guys.